அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் காணப்போவது பரிசுத்தமான குர்ஆனின் இதயம் என்று அழைக்கப்படும் யாசீன். யாசீன் நாம் ஓதுவதன் மூலம் பல நன்மைகள் உண்டு. பசி உள்ளவன் ஓதினால் அவன் பசி நீங்கும். வறுமையோடு வாழ்பவனுக்கு அவனுடைய வறுமை நீங்கும். பல வருடங்களாகியும் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இந்த யாசீன் surah ஓதினால் கண்டிப்பாக உடனடியாக திருமணம் நடக்கும். பயந்தவன் இதனை ஓதினால் அவனுடைய பயம் நீங்கும். ஒருவர் பயணிக்கும் போது இந்த யாசீன் சூராவை ஓதினால் அவருடைய பயணம் சிறப்பாக அமையும். ஒரு பொருளை ஒருவர் தவறவிட்டால் இந்த யாசீன் சூராவை ஓதினால் கண்டிப்பாக அந்த பொருள் திரும்ப கிடைக்கும். இறந்தவர்களின் அருகில் ஓதினால் அவர்களின் வேதனைகள் எளிதாகும். நோய்கள் கொண்டு கஷ்டப்படுபவர்கள் இந்த யாசீன் சூராவை ஓதி வந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். நோய்கள் உடனடியாக குணமாகும். யாசீன் சூராவை நாம் எந்த நோக்கத்திற்காக ஓதினோம், கண்டிப்பாக அந்த நோக்கம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். யாசீன் எப்படி ஓத வேண்டும்? முதலில் பிஸ்மில்லா என்று சொல்லி தொடங்க வேண்டும். யாசீன் உள்ள முதல் ஆயத்து ஏழு முறை ஓத வேண்டும். அதன் பிறகு சாதாரணமாக நாம் ஓதுவது போல ஓத வேண்டும். முப்பத்தி எட்டாவது ஆயத்து வரும் வரை ஓத வேண்டும். அதன் பிறகு முப்பத்தி எட்டாவது ஆயத்தை பதினான்கு முறை ஓத வேண்டும். ஒரு முறை அல்ல, பதினான்கு முறை ஓத வேண்டும். அதன் பிறகு யாசீன் முப்பத்தி எட்டாவது ஆயத்தை தொடர்ந்து ஓத தொடங்க வேண்டும். ஒரு முறை ஓத வேண்டும். ஓதி ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து வரை ஓத வேண்டும். அதன் பின் ஐம்பத்தி எட்டாவது ஆயத்தை ஏழு முறை ஓத வேண்டும். ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து ஏழு முறை ஓதிய பின் யாசீன் நாம் சாதாரணமாக ஓதுவது போல அடுத்த ஆயத்துக்களை ஓத வேண்டும். ஒரு முறை ஓதினால் போதும். எண்பத்தி ஒன்றாவது ஆயத்து பன்னிரண்டு தடவை ஓத வேண்டும். மீதமுள்ள இரண்டு ஆயத்து எண் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு ஆயத்து சாதாரண முறையில் ஓதி முடிக்க வேண்டும். யாசீன் எந்த நேரத்தில் ஓத வேண்டும்? ஃபஜர் தொழுகை தொழுது முடித்த பிறகு யாசீன் ஓதி பூர்த்தியாக்க வேண்டும். இப்படி யாசீன் முழுவதுமாக நான்கு முறை ஓத வேண்டும். நான்கு முறை யாசீன் surah ஓதி முடித்த பிறகு ஒரு முறை ஃபாத்திஹா surah ஓத வேண்டும். அதன் பிறகு நம்முடைய ஹலாலான தேவைகள், நம்முடைய நோக்கம் என்ன, நாம் எதற்காக யாசீன் ஓதினோம், அதை அல்லாஹ் சுபஹானல்லாஹு தாலாவிடம் இரு கைகளையும் ஏந்தி நாம் கேட்க வேண்டும். கண்டிப்பாக நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். யாசீன் surah ஓதி நம்முடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் சுபஹானல்லாஹு தாலா தௌஃபிக் நல்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.